வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரை சாஸ்திரம்தான். இந்த ஓரை சாஸ்திரம் அறிந்தவன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஓரை என்பது கால நேரம் அறிந்து நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் வெற்றியாக முடியும். ஒவ்வொரு சிலருக்கு நேரமே சரியில்லை, அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை சந்த தசாபுத்தி சரியில்லை அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நேரங்காலம் பார்த்து நல்ல ஓரையாக அதற்கான வேலைகளை அவர்கள் ஓரை அறிந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை எளிதாகவும் வெற்றியாகவும் அவர்களுக்கு முடியும். அதனால் இந்த ஓரை பார்க்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் பயன்படுத்தலைனா கூட முக்கியமான விஷயத்திற்காக போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு திருமணத்திற்காக, ஒரு குழந்தை பேருக்காக, அல்லது புது வீடு வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை காது குத்துறோம், க அந்த மாதிரி படிக்க போகிறோம், இல்லை ஏதாவது புது தொழில் தொடங்குகிறோம், என்ன ஒரு விஷயம் செய்கிறோம், புதுசாக ஒரு தொடங்குறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அன்று முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, முகூர்த்த நாளா, அந்த அது மட்டும் இல்லாமல் லக்னம் நல்லா இருக்கா, அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பார்த்தாலும் நம்ம கிளம்புற நேரம் இந்த ஓரை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரையையும் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நம்ம அதற்கான வேலைக்காக நம்ம கிளம்பணும், இல்லை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஓரை எப்படி இருக்குன்னா, ஏழு நாட்களுக்கு ஏழு ஓரை, வாரத்தில் ஏழு நாள், அந்த ஏழு கிரகங்கள் ஆட்சி புரிகிறது. ஞாயிறு என்றால் சூரிய ஓரை, திங்கள் என்றால் சந்திர ஓரை, செவ்வாய் என்றால் செவ்வாய் ஓரை, புதன் என்றால் புதன் ஓரை, வியாழன் என்றால் குரு ஓரை, வெள்ளி என்றால் சுக்கிர ஓரை, சனி என்றால் சனி ஓரை. அந்த மாதிரி ஏழு நாட்களுக்கு ஏழு கிரகங்கள், ஏழு ஓரைகள், ஏழு ஆதிபத்தியம் வகிக்கிறது. ராகு கேதுக்கு ஓரைகள் இல்லை. எப்போ இந்த ஏழு ஓரையும் இப்போ ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டா முதல் ஓரை சூரியன், அடுத்து சுக்கிரன், அந்த மாதிரி லைனாக இந்த ஏழு ஓரைகளும் லைனாக வரும். அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய் ஓரை, இந்த மதியத்துக்குள்ளே வந்தவுடனே திரும்பவும் மதியத்துலேருந்து அந்த ஏழு, இப்படி ஏழு ஏழாக முற்பகல் பிற்பகல் நான் அட்டவணை கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் கேலண்டர்லேயே, உங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர்லேயே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நாட்காட்டியில் பின்னாடி ஓரை சாஸ்திரம்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து பகல் இரவு அப்படின்னு போட்டிருக்கோம், நேரம் போட்டிருக்கோம், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, இப்போ என்ன ஓரை நடக்குது, நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அப்போ இந்த ஓரையில் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
இது வந்து உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓரை சாஸ்திரத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரை இதை பயன்படுத்தணும். இந்த ஓரையை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது வெற்றி என்பது நமக்கு எளிதாக கிடைக்கும். சரிங்களா? புதன் ஓரை. புதன் என்றதும் அனைவருக்கும் புத்தி என்று தெரியும். இந்த ஓரையில் புத்தி பலப்படுத்தும் கல்வி சேர்க்கை, தகவல் தொடர்பு, நிலம் வாங்க, பெண் பார்க்க, திருமணம், ஜோதிடம் பார்க்க மற்றும் பேச, கதை, கட்டுரை, எழுத்து, அந்த மாதிரி எல்லா நல்காரியத்திற்கும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு நல்ல ஓரை எதுனா புதன் ஓரை. இந்த புதன் ஓரையில் எல்லாமே செய்யலாம். வங்கி, சேமிப்பு, வழக்கு பதிவு, அந்த மாதிரி விஷயங்கள். புதுசாக பே பேங்க்கு பே இது ஓப்பன் பண்ணுறோம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த புதன் ஓரையில் செஞ்சால் ரொம்ப அது வந்து பெருகி கொடுக்கும். கல்வியும் அந்த மாதிரி தான். கல்விக்காகவும் புதன் ஓரையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் திரும்பவும் திரும்பவும் மேல் படிப்புகள் தொடர்ந்து படித்து கொண்டே வருவோம். அந்த மாதிரி புதன் ஓரை என்பது சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஓரை புதன் ஓரை. நேர்மையான விஷயங்களை பற்றி பேசவும் முடிவெடுக்கவும் இந்த நேரம் ரொம்ப உகந்தது. பயணங்கள் மேற்கொள்ளலாம். இந்த ஓரையில் காணாமல் போன பொருட்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் சிரமமின்றி கிடைத்துவிடும். தேடினீங்கன்னா திருமணம் போன்ற பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடாது. ஆனால் மாமன், மைத்துனன், பங்காளி அந்த மாதிரி விஷயங்களை அவர்களை போய் பார்ப்பதோ, அவர்களிடம் பேசுவதோ, இல்லை அவர்களிடம் வந்து ஏதாவது உங்களுக்கு வேணும்னு கேட்குற விஷயமோ அதை அனைத்தையும் செய்யலாம் இந்த புதன் ஓரை. புதன் ஓரை என்பது கல்வி, வித்தை, நாணம், அறிவு அந்த மாதிரி அனைத்து விஷயமும் செய்யலாம். படிக்கும் பொருட்களை தானமாக இந்த ஓரையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்வி அறிவு வளரும். சிவ இது பெருமாள் வழிபாடு இந்த ஓரையில் நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமி கடாட்சமும் மகாவிஷ்ணு கடாட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும். புதன்கிழமை ரொம்ப விசேஷம். அதிலும் மற்ற நாட்களில் வருகின்ற புதன் ஓரையும் சுப ஓரையே. இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் அனைத்தும் நாம் செய்யலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.